சார், தமிழ்நாட்டில் அடுத்த முதல்வர் யாருன்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்தில் காவலர்கள் எல்லாருமே அடுத்த டிஜிபி யாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டிஜிபி நியமனத்துக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு யூபிஎஸ்சிக்கு வந்து அனுப்பணும் அந்த பட்டியலை, இன்னமும் அனுப்பாமல் இருக்காங்க. அது என்ன சார் காரணம்? அடுத்த டிஜிபி யார்?
அடுத்த டிஜிபியாக சீமா அகர்வால், ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ராத்தோர் இவர்கள் மூன்று பேர் தான் அடுத்த டிஜிபியாக வருவதற்கு தேவையான பணி மூப்பு உடையவர்கள். டாப்பு ஃபஸ்ட்டு த்ரீலேருந்து ஒருத்தரை டிஜிபியை அப்பாயிண்ட் பண்ணணும். ஓகேவா? திருமதி சீமா அகர்வால் அவர்கள் தான் இந்த சீனியாரிட்டியில் டாப்பில் இருக்கார். திருமதி சீமா அகர்வால் அகர்வால் அவர்களின் கணவர் தான் ஓய்வு பெற்ற டிஜிபி திரு ஏ கே விஸ்வநாதன் என்பது காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிலருக்கு தெரியும். Miss Seema Agarwal is an upright officer. சிறந்த அதிகாரி, ஸ்ட்ரெயிட்டாக இருப்பாங்க, அதிகாரியாக இருப்பாங்க, அவ்வளோதான். அரசியல்வாதியாக இவர்களைப் போல் இல்லை, அதிகாரியாக இருப்பார்கள். இன்றைக்கி அதிகாரி அதிகாரியாக இருக்கிறதே பெரிய விஷயம், அதிசயமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. அடுத்ததாக திரு ராஜீவ்குமார் மற்றும் சந்தீப் ராய் ராத்தோர். இன்னொன்று, இந்த இவங்க லத்திகா சரணுக்கு பிறகு லத்திகா சரணை கருணாநிதி அவர்கள் தான் டிஜிபியாக, பெண் டிஜிபியாக நியமித்தார். அதற்கு அடுத்து வந்து ராஜீவ்குமார் மற்றும் சந்தீப் ராய் ராத்தோர் இருக்கிறார்கள். ராஜீவ்குமார் மத்திய அரசு பணியில் இருக்கிறார். சந்தீப் ராய் ராத்தோர் கமிஷனராக இருந்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு மாற்றப்பட்டார். இதில் ராஜீவ்குமார் மற்றும் சந்தீப் ராய் ராத்தோர் ஆகிய இருவரும் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள். திராவிட மாடல் அரசில் எப்படி ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் டிஜிபியாக வரலாம்? ஸோ சீமா அகர்வால் நேர்மையான அதிகாரி, நேர்மையான அதிகாரிக்கு திராவிட மாடல் என்ன வேலை அப்படின்னு கோவப்பட்டாங்க. நான் அவங்க என்ன ஹானஸ்ட் ஆஃபீஸர்னையும் அவங்கள போய் டிஜிபி போட்டு, அதனால் இவர்கள் மூன்று பேரையும் டிஜிபி ஆக்கக்கூடாது. சரியா? டிஜிபி ஆக்காமல் இருக்கிறதுக்கு அவர் நிதிஷ் சொன்னது போல் உச்சநீதிமன்றம் தெளிவாக ஒரு தீர்ப்பில், பிரகாஷ் சிங் என்ற தீர்ப்பு தான் இந்தியா முழுக்க காவல்துறையில் ரிஃபார்ம்ஸ், சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதற்கான ஒரு விரிவான தீர்ப்பு. இந்த ரெண்டு வருஷம் டிஜிபியாக நியமிக்கப்படக்கூடியவர்கள் இரண்டு ஆண்டுகள் முழுமையாக பணியில் இருக்க வேண்டும், அவர்களை யாரும் மாற்றக்கூடாது, அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட் சுதந்திரமாக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு பிரகாஷ் சிங் என்பவர் தொடுத்த வழக்கில் இரண்டு தொண்ணூற்றி ஆறில் தொடுத்த அந்த வழக்கில் தொடர்ந்து அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்புகளை பிறப்பித்து வருகிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் ஒரு அதிகாரி ஒரு மாநிலத்தில் டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாக தகுதியுள்ள அதிகாரிகளிட பட்டியலை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேண்டும். அதை அனுப்பியதும் அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த சில க்ரைட்டீரியாலாம் வச்சுருக்காங்க, நல்லா வேலை பார்த்துருக்கணும், இது போன்ற க்ரைட்டீரியாலாம் வச்சு இதை அனுப்பணும். நீங்கள் அனுப்பக்கூடிய பத்து அதிகாரிகள் பட்டியலிலிருந்து மூன்று பேரை தேர்ந்தெடுத்து யூபிஎஸ்சி தமிழக அரசுக்கு அனுப்பும். அந்த மூன்று பேரில் ஒருவரை சம்பந்தப்பட்ட அரசு தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இது விதி. ஒருவர் ஓய்வு பெறுவதற்கு, டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பு ப்ரொபோசலை அனுப்பணும் என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு.
இதை நீங்கள் பின்பற்றி தான் ஆகணும், உங்களுக்கு ஆப்ஷனே இல்லை. ஆனால் இந்த பொம்மை முதல்வர் இருக்கிறார் என்ற தைரியத்தில் இந்த அதிகாரிகளுக்கு ராத்தோர் வேண்டாம், ராஜீவ்குமார் தலித்து அவரும் வரக்கூடாது, சீமா அகர்வால் வேண்டவே வேண்டாம். ஸோ இப்போ ப்ரொப்போசல் அனுப்புனா இந்த மூணு பேரில் ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணணும்னு யூபிஎஸ்சி சொல்லிடும். அப்பாயின்ட் பண்ணி தானே ஆகணும். ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் அனுப்பல ப்ரொப்போசல், நீங்கள் மே மாதம் அனுப்பிச்சிருக்கணும் ப்ரொப்போசல். மே போச்சு, ஜூன் போச்சு, ஜூலையில் இருக்கும். அடுத்த மாதம் டிஜி ரிட்டையர் ஆகிறாரு. ஒன்று ஒன்பதில் டிஜிபி பதவி காலி. இப்போ என்ன பண்ணணும் சொல்லுங்கள்?
சார், அதே நீதிமன்ற உத்தரவில் அந்த ப யாரும் நியமிக்கப்படலைன்னா அவரே வந்துட்டு பணியில் தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கொஞ்ச காலத்துக்கு அவர் இடைக்கால டிஜிபியை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சார். அதனால அவரே தொடர வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இப்போ யாருமே இல்லைன்னு வச்சுக்கப்பா, தகுதியான ஆட்களே இல்லை என்றால் அவரை தொடரலாம், இல்லை நீங்கள் அனுப்பாமல் இருக்கலாம். தகுதியான அதிகாரிகள் ரெடியாக இருக்கும்போது ப்ரொப்போசலை நீங்கள் ஏன் அனுப்பலை? என்ன காரணம் என்றால், இப்போது முப்பத்தொன்று ஆகஸ்ட்டும் வந்துடுது, ஜீவாலு ரிட்டையர் ஆகிடுறாரு. அது வரைக்கும் இங்கே ப்ரொப்போசலே அனுப்பலை. அந்த நேரத்தில் அவசரமாக ஒரு மூன்று மாத காலம் அல்லது ஆறு மாத காலம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து கொள்ளலாம் அப்படின்ட்டு மாநில அரசுக்கு அந்த ஆறு மாதம் ஃபஸ்ட் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது. அதை கொடுத்து கொள்ளலாம். கொடுத்து கொண்டு இந்த பணிமூப்பு பட்டியலில் கடைசியில் இருக்க போகிற, அதாவது இப்போது டேவிட்சன் தேவாசீர்வாதம் அடிஷ்னல் டிஜிபியாக தான் இருக்கார். ஜனவரி மாதம் அவருடைய பேட்சுக்கு டிஜிபி பதவி உயர்வு வருகிறது. வரும்போது டிஜிபியாக, உளவுத்துறை டிஜிபியாக டேவிட்சனை நியமித்து கூடுதல் பொறுப்பாக சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக அவரை நியமித்தால் தேர்தல் நேரத்தில் ஒரு திராவிட அதிகாரி நமக்கு உதவியாக இருப்பார் என்பதுதான் இவர்களுடைய திட்டம். சரி, இப்போது இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொல்லுங்கள்.
ரொம்ப சிக்கல் தான் சார்.
ஏன் சிக்கல்? கவர்மெண்ட்டுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறதுக்கு பவர்ஸ் இருக்குது. ஆறு மாதம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் ஜீவால் இருக்கலாம். ஜனவரியில் டேவிட்சனுக்கு ப்ரொமோஷன் வந்துச்சுன்னா ஜனவரியில் டேவிட்சனை டிஜிபி ஆக்கியிருக்கலாம். ஓகேவா? டேவிட்சனை இன்சார்ஜ், அடிஷ்னல் சார்ஜ் டிஜிபியாக போட்டு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிடலாம். என்ன சிக்கல் இதில்?
சார், யாராவது காவலர்கள் யாராவது நீதிமன்றத்தை நாடினாங்கன்னா இத்தனை, அதாவது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், இவரை காட்டி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இருக்காங்க. அப்படி இருக்கப்ப எதுக்கு நீங்கள் இது காலதாமதம் பண்ணி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்களா சார்?
நீங்கள் கேட்குறது நல்ல கேள்வி. அப்படி காவலர்கள் நீதிமன்றத்தை நாடுனா காவலரை தூக்கி ஜெயிலில் வச்சுருவாங்க. அவங்களெல்லாம் நாட முடியாது. யாராவது வழக்கு போடலாம், நீ சொல்கிறது கரெக்டு. ஆனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து யாரும் போட முடியாது. அடுத்தது நடக்குமா நடக்காதா? அது
நடத்திட முடியும் அப்படின்ற தைரியத்துல தானே சார் இந்த திமுக அரசு இருக்காங்க.
பண்ணுறாங்க. தேர்தல் அறிவிக்கை ஏப்ரல், இப்போ நீங்கள் ஜனவரி மாதம் டேவிட்சனை அடிஷ்னல் சார்ஜாக போட்டு நீங்கள் டிஜிபி ஆக்கிடுறீங்கன்னு கூட வச்சுக்கோங்க. மார்ச் அல்லது மார்ச்சில் அநேகமாக தேர்தல் அறிவிக்கை வந்துவிட்டால் நிர்வாகம் முழுக்க தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டுக்குள் போய்விடும். அப்போது அடிஷ்னல் சார்ஜாக நீ ஏன் போட்டிருக்க, நான் போடுறேன் டிஜிபின்னு தேர்தல் ஆணையம் அவங்க ஒரு டிஜிபியை போட்டிருப்பாங்க. இது இவங்களுக்கும் தெரியும்.
தெரிந்தும் ஏன் இதை செய்கிறார்கள்?
இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் நம்மளுக்கு.
ம் கரெக்டு. ஏன் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்னா அது ஏன் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் என்பதற்கான காரணம் என்னவென்றால், இவர் இருக்கும்போது பணத்தை எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் கொண்டு போயிடலாம்ல. போலீஸ் வாகனத்திலேயே பணத்தை கொண்டு போகலாமா? வாக்காளர்களுக்கு பணத்தை பட்டுவாடா செய்வதில் திமுக நிபுணர்களாயிற்றே, அதுக்கு காவல்துறையோட உதவி வேண்டாமா? பணத்தெல்லாம் கொண்டு போய் முடித்த பிறகு தேர்தல் ஆணையம் வந்து புது டிஜிபி போட்டுக்குது. தேர்தல் அறிவிக்கை வந்த பிறகு நீங்கள் பணம் மூவ்மெண்ட்டு ரெஸ்ட்ரிக்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஃபாதர் ஜான் இருந்தால் உதவ மாட்டாரா?
பொதுவாக சார் இது மாதிரி பணத்தெல்லாம் முன்னாடியே கொடுத்து வச்சுட்டா தூக்கிட்டு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ போலீஸே போய் கொடுத்துருக்காங்கன்ற அடிப்படையில் பணம் பத்திரமாவும் இருக்கும்.
போலீஸ் பட்டாலியன் போலீஸ் ஆஃபீஸ்லேயே வச்சுருந்தா டேவிட்சன் தானே டிஜிபி, முடியுமா முடியாதா?
பட் இதெல்லாம் மத்திய அரசு கவனிச்சுக்கிட்டு தானே சார் இருக்கும்.
கவனிக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறது ஒன்று. அப்புறம் தம்பி கேட்டார், யாராவது காவலர்கள் நீதிமன்றத்தை அணுகுவார்களான்னு. நான் அணுக போகிறேன். இப்போ நான் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அரெஸ்ட் ஆகிட்டு டிஸ்மிஸ் ஆனதுக்கு சந்தோஷம்னு சொல்கிறேன்ல, இதெல்லாம் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் நீங்கள் கேட்டிங்கல்ல, காவலர்கள் பண்ணக்கூடாது, அங்கே இருந்தால் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. நான் பண்ணலாம்ல. நான் தகுதியான அதிகாரிகள் இருக்கும்போது இன்னும் ஏன் அந்த தகுதியான அதிகாரிகளின் பட்டியலை மத்திய தே பணியாளர் தேர்வாணையத்திற்கு அனுப்பவில்லை? உடனடியாக மத்திய பணியாளர் தேர்வாணையத்திற்கு தகுதியான அதிகாரிகளின் பட்டியலை அனுப்புங்கள் என்று நான் உள்துறை செயலாளர் மற்றும் தலைமைச் செயலாளருக்கு இன்று கடிதம் அனுப்பிவிட்டேன். இந்த கடிதத்தின் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று விரைவில் உயர்நீதிமன்றத்தை நாட உள்ளேன். நான் போடுவேன் கேஸ், ரைட்டா? யாராவது செய்யணும்ப்பா. அதை இந்த அதிகாரிங்க நம்ம என்ன நினச்சாலும் செஞ்சலாம். ஒரு பொம்மையை வச்சுக்கின்னு நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு அதிகாரி ஒருத்தர் சொன்னார், இந்த போஸ்டிங் ஐபிஎஸ் ஐஏஎஸ் போஸ்டிங்லாம் வருது இல்லை, அதெல்லாம் வந்து சிஎம் எப்படி சார் பார்த்துட்டு எல்லாத்தையும் இதெல்லாம் அவரே டிக் பண்ணுவாரான்னு கேட்டால், செந்தில் வேலன் வந்து ஒருத்தரை காலி பண்ணணும்னு நினச்சிட்டாருன்னா எப்படி வேலை பார்ப்பாங்கன்னா, செந்தில் வேலன், தினேஷ், உமாநாத் மூணு பேரும் பேசி வச்சுக்குவாங்களாம். இப்போ நம்ம நிதிஷ்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கலாம், நி நிதிஷ் ஐஏஎஸ்னு ஒருத்தர் இருக்கார். நிதிஷ் வந்து இண்டஸ்ட்ரி செக்ரட்டரியாக இருக்கார். இண்டஸ்ட்ரி செக்ரட்டரியிலேருந்து நிதிஷை மாற்றி எங்கேயாவது போடணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்களாம், எல்லா போஸ்டிங்கும் வச்சுட்டு ஒரு கடைசி போஸ்ட்டு காலியாக வச்சுருப்பாங்களாம். காலியாக வச்சுட்டு எல்லாம் முடிஞ்சோடனே என்ன அவ்வளோதானே அப்படின்னு, இல்லை சார் இந்த இதுக்கு பூம்புகார் கார்பரேஷனுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்வாங்களாம். ஏன் அதுக்கு என்ன அப்படின்னோடனே, இல்லை சார் இது நல்ல அதிகாரியாக போடணும், நிதிஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து இந்த கைவினை பொருட்கள்லாம் நல்லா செய்ய தெரிஞ்சவர் அவர், சரி அவரை போட வேண்டியது, இல்லை சார் அவர் இண்டஸ்ட்ரியில் இருக்கார். அப்படியா போட்டுருங்க அப்படின்னு ஒரு சிஎம். இவனுங்க நிதிஷை காலி பண்ணுன்றதுக்காக இந்த செந்தில் வேலன், உமாநாத், தினேஷ் மூணு பேரும் சேர்ந்து பிளான் போட்டிருக்காங்கன்றது அவருக்கு தெரியாது. அவர்கிட்ட போடணுன்னா அவர் கேட்கணும், யோ இவ்வளோ பேர் வச்சிருக்கிற இதில் நிதிஷ் பேரை ஏன் சேர்க்கல?
முன்னாடியே சேர்க்க வேண்டியதுன்னா அது என்ன லாஸ்ட் மினிட்ல வந்து கேட்குறீங்க நீங்கள், போய் எடுத்துன்னு திருப்பி இப்படி தான் சொல்லணும் ஒரு சிஎம், போ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லணும். சிஎம் அவர் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இவர் அப்படியா நிதிஷ் பூம்புகார் போகணுமான்னு சொல்லிட்டு போட்டுட்டு, சார் அந்த இடத்துல malathi யை போட்டுறோம் சார் இண்டஸ்ட்ரீஸ்க்குன்னோட நல்லா வசூல் பண்ணக்கூடிய malathi என்பவரை தூக்கி இண்டஸ்ட்ரி சைட்டில் போட்டுவார், இவரும் கையெழுத்து போட்டுருவார். இப்படி தான் பல போஸ்டிங்குகள் நடக்கின்றன. சிஎம் கிட்ட ஏதாவது சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு இப்படி இது வைஸ் வர்ஸாக நடக்கும். ஓகேவா? உதயச்சந்திர இவர் உதயச்சந்திரனும் இதில் அடக்கம். உதயச்சந்திரன் இப்போது உடல்நிலை சரியில்லாத பிறகு சேர்த்துக்கொள்வதில்லை. உமாநாத், செந்தில்வேலை, தினேஷ். இப்போது ஒரு ஐஜி சென்ட்ரல் ஜோனாக ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்க, அவரை காலி பண்ணணும். செந்தில்வேலன் தினேஷ்ட சொல்லுவார், இந்த ஐஜி சென்ட்ரல் சொல்ல கார்த்திக்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், ஐஜி சென்ட்ரல் சோனாக கார்த்திக் இருக்கார், நான் ஒன்றும் சரியில்லை, கார்த்திகை மாற்றணும், சிஎம் காதில் ஒரு வார்த்தை போட்டு வை அப்படின்னு சொன்ன உடனே தினேஷ் பேசும்போது, தினேஷ் கூட தானே ஒரு இது இருபத்தி நாலு மணி நேரமும் குடும்பம் நடத்துகிறாரு. தினேஷ் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது, சார் இந்த ஐஜி சென்ட்ரல் சோனு கார்த்திக் மேலே கம்ப்ளைண்ட் வருது, நிறைய கம்ப்ளைண்ட் வருது, கட்சிக்காரங்க வேறு ரொம்ப கெட்ட பேர், ரெண்டு மூணு நியூஸ் பேப்பரில் கூட நியூஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன. அப்படியா சரின்னு கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருப்பார். ரெண்டு நாள் கழித்து செந்தில்வேலன் அனுப்பும் அனுப்பும் உளவுத்துறை அறிக்கையில் ஐஜி சென்ட்ரல் ஜோன் மீது ஏராளமான புகார்கள் வருகின்றன அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவார். உடனே தினேஷ் தானே எக்ஸ்பிளைன் பண்ணுறது, சார் இது இது என்ன அப்படின்னு கேட்பார். சார் நான் அன்றைக்கி சொன்னேன்ல அந்த ஐஜி சென்ட்ரல் ஜோன், அதுதான் அவர் ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு உடனே உமாநாத் பக்கத்தில் இருப்பார். ஆமாம் ஆமாம் சார் நானும் கேள்விப்பட்டேன் சார் அப்படின்னார். மூணு பேர் சொன்ன உடனே இதுக்கு மேலே உண்மை இருக்க வாய்ப்பே இல்லைன்ட்டு மாற்றி ஆகணுன்றவார். இப்படி தான் போஸ்டிங்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால் பல அதிகாரிகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்க மூணு பேர் வச்சது தான் சட்டம். நினைத்தவர்களை நினைத்த இடத்துக்கு கொண்டு வருவார்கள். இந்த பொம்மை முதல்வர் இருப்பதனால தான் இன்றைக்கி நார்மலாக ஜிவால் ரிட்டையர் ஆக போகிறான்றது சிஎம்க்கு தெரியணும்ல, தெரியும்ல. ஜிவாருக்கு அறுபது வயசை தொட போகிறாரு, முப்பத்தொன்று எட்டு அவர் ரிட்டையர்மெண்ட்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இவர் தானே ஜிவால் டிஜிபி ஆக்குனது. அப்போ அடுத்த ஜிவாலுக்கு யார் யா ப்ரொபோசல் அனுப்பிச்சிட்டிங்களான்னு கேட்கணும்ல ஒரு சிஎம். சொல்லுங்கள்,
சார் அவரே கறவை மாட கணவர் காணவில்லைன்னு படிச்சுக்கிட்டு இருக்காரு.
தெரியுதா? இந்த தைரியத்தில் தான் இவங்க அனுப்பாமல் இருக்கிறது. இவர்களை வேலை செய்ய வைக்க தான் இன்றைக்கி நான் மனு போட்டிருக்கேன். ஓகே, விடக்கூடாது. இந்த மாதிரி டெமோக்ரஸியில் யாராவது பேசணும், யாராவது எடுத்து செய்யணும். செய்யலைன்னா இந்த அதிகாரிகளோட ஆட்டம் எப்படி போகும்னு பாருங்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு நமது நிகழ்ச்சியில் முதல்வரை எப்படியெல்லாம் அதிகாரிகளை ஏமாற்றுகிறார்கள், டிஜிபி திரு சங்கர் ஜிவால் அவர்கள் முப்பத்தொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓய்வு பெறுகிறார். அவர் ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு மாநில அரசிடமிருந்து கருத்துரு அனுப்ப வேண்டும். அந்த மூத்த அதிகாரிகளின் பட்டியலை அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அனுப்பாமல் இவர்கள் விருப்பப்படி ஜனவரி மாதத்தில் திரு டேவிட்சன் அவர்களுக்கு டிஜிபியாக பதவி உயர்வு வந்ததும் அவரை பொறுப்பு டிஜிபியாக்கி தேர்தலை சந்திக்கலாம், இந்த பணம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க என்றெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அதையொட்டி நான் அந்த நிகழ்ச்சியிலே சொல்லியிருந்தேன், நான் இது சம்மந்தமாக வழக்கு தாக்கல் செய்ய போ போகிறேன், இது சம்மந்தமாக நான் உள்துறை செயலாளருக்கு தலைமைச் செயலாளருக்கும் மனு அனுப்பியிருக்கிறேன் என்று நான் சொல்லியிருந்தேன். சங்கர் ஜிவாலுக்கு பணி நீட்டிப்பு இல்லை.
அண்ட் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழகத்தில் உள்ள டிஜிபி பதவிக்கு தகுதியான மூத்த அதிகாரிகளின் பட்டியலை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு அரசு அனுப்பிவிட்டது என்ற தகவலை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதுதான் வந்து நம்ம ஒரு ஜேர்னலிசம் பண்ணுறதுக்கான நோக்கம்னு சொல்லிட்டு நான் இதைத்தான் பார்க்குறேன்.